ஓம் அகத்தீசாய நமக. நிறைய கஷ்டங்கள் பட்டோம். இப்போ பையனுக்கு வேலை கிடைக்கணும்னு இருபத்தஞ்சி வயசு ஆகுது. நிறைய ட்ரை பண்ணுறான், போகிறான், பட்டு அதில் நிலையாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ ஒரு கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கான். அதுக்கப்புறமாவது அவனோட லைஃப் எப்படி இருக்கும்?
தொடர்நிலையில் தான் புரிகின்ற பணிகள், தான் பயில்கின்ற கல்வி நிலைகளை தொடர்ச்சியாக கையாண்டு வருகின்ற பொழுது நடக்கும் அகவையிலிருந்து நடக்கும் அகவையிலிருந்து வயதிலிருந்து ஆறு திங்களுக்குள்ளாக ஆறு திங்களுக்குள்ளாக ஆறு மாதங்களுக்குள்ளாக மாற்றங்கள் இவ்வகவை நிறைவுறுகின்ற பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் நிகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அகத்திய நாமத்தினையும் குலதெய்வ நாமத்தினையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் ஒன்றாக உரைத்து அவனுக்கும் அந்நிலையை கற்பித்து ஓர் நாள் ஒரு முறை சபை நாடி ஒரு கோமாதா பூஜை காண சபை வந்து அமர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். தொடர்ச்சியாக சபையினுடைய ஆற்றலையும் அனுக்கிரகத்தையும் அறிந்து சபை மறவா நிலையில் வலம் வருகின்ற பொழுது திருநீற்று சாம்பல்தனை தன் இல்லமதில் வைத்து அவனும் அணிந்து இல்லமதில் இருப்போர்களும் அணிந்து வருகின்ற பொழுது ஏற்றம் நிச்சயம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.